அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயாத் அஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. jaya tv நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை முதல்ல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை அதுக்கப்புறம் பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியும் வருகிறது, பிரதோஷ வழிபாடும் வருகிறது. இது நம்ம ஒரு ஒரு ப்ரோக்ராம்லையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஜெயா தொலைக்காட்சியில ஏகாதசி பத்தி நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். பிரதோஷ வழிபாடுகள் ஊருக்கே தெரியும். அதை தொடர்ந்து பண்ண பண்ண லைஃப்ல நிறைய நம்ம மாற்றங்கள் கொடுக்கும். விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்திலிருந்து சிவபெருமான் வழிபாட்டிலிருந்து நிறைய விஷயங்கள் இந்த வாரம் வந்து பண்ணும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமான பெயர்ச்சியாக புதனுடைய பெயர்ச்சி கருதப்படுகிறது. ஆல்ரெடி சூரியன் சனியுடைய காம்பினேஷன் காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல கூட்டணி அமைத்து உட்கார்ந்துருக்காங்க அப்பாவும் பையனும். அதுல புதன் மாமாவும் சேர்ந்து போய் உட்கார்றாரு. அதனால பொதுவாகவே நிறைய பேர்னால உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும், நிறைய கிஃப்ட் கிடைக்கும். சில பேருக்கு book, document, auditing, accounts, software, networking இந்த மாதிரி துறைகளில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க, புது பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. சில பேருக்கு வந்து டாக்டரேட் முனைவர் பட்டெல்லாம் கிடைக்கும். எதிர்பாராத பல லாபங்கள் கொடுக்கக்கூடிய, சில பேருக்கு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய, சில பேருக்கு பெரிய சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமோகமான காலப்பிரமாணம், நினைச்சது கை கூடக்கூடிய அபாரமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. பேசிக்கலி என்னன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ஆக்டிவா இருக்கும் பொழுது சந்தோஷமும் அதே மாதிரி இருக்கும், பொருளாதார ஏற்றமும் இருக்கும். எதுக்கும் எதுவும் சளைச்சது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். கிட்டத்தட்ட சந்தோஷமும் சரி பொருளாதார ஏற்றம் சரி நூறு சதவீதம் அப்படியே இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமானது புதனுடைய பெயர்ச்சி. அதாவது உங்களுடைய இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கான அதிபதி புதன். அவர் என்ன பண்றாருன்னா உங்க ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அங்க ஆல்ரெடி சூரியனும் சனியும் சேர்ந்திருக்க நூறு சதவீதம் வேலை கிடைக்கும். அப்பா மூலியமா வரக்கூடிய டாக்குமெண்டேஷன், அப்பா மூலியமா வரக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள், பையனுடைய ஆதரவு, பையனுடைய அரவணைப்பு, பையனுடைய பாசம், அதே மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய பணம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்களே பாஸா மாறினாலும் மாறிடலாம். You will be promoted as a D G P அப்படின்னு சொல்லி சிங்கம் படத்துல சொல்ற மாதிரி சடனாக உங்களை வந்து பெரிய ஒரு போஸ்டிங் கொடுத்து தூக்கி உட்கார வச்சிருவாங்க. டிரான்ஸ்ஃபரும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேணும்னு சில்மிஷம் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அதுலயும் கண்டிப்பா உண்டு. ரிஷபத்துக்கு கண்டிப்பா சில்மிஷம் பண்ணக்கூடிய ஆட்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க. அதனால அவங்கெல்லாம் பெருசாக கவனம் செலுத்தாதீங்க. நீங்க உங்க வேலையை பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அதனால இந்த ஒரு காலகட்டங்களில் வேலை தொழில் அந்தஸ்து பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் விரோதமான போக்குவரத்து நிறைய பேர்கிட்ட காணப்படும். ஏதாவது சேலஞ்சு கொஞ்சம் நிறைய இருக்கும். உடம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது.
பேசிக்கலாக சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கிற பிரச்சனை போதாது, புது ஒரு பிரச்சனை வேற வருதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பயந்துன்னு இருப்பீங்க. ஆனா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு உங்களுடைய ராசி அதிபதி போய் உட்காரும் பொழுது தெய்வம் உங்கள் வசமாகும். நான் சொல்லும் பொழுது ரொம்ப ஈஸியா இருக்கும் கேட்கறதுக்கு, ஆனா அந்த வாரம் நடக்கும் பொழுது தான் தெரியும் எந்த அளவுக்கு அட்வான்டேஜியஸ் ரோல்னு தெரியும். இந்நாள் பிறகு போய் அஷ்டமத்துல உட்காந்து உடம்பு குடைச்சல், ஜுரம், ஜலதோஷம் அந்த மாதிரி பலாத பாடுபடுத்திட்டு இருக்கும். ஆனா அஷ்டமத்துல ஒரு கிரக சஞ்சாரத்திலிருந்து நவமஸ்தானம், அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு போகும்பொழுது ராஜ பதவிகள் கிடைக்கும். முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள் சேர்ந்து வரும். உங்க வீட்டுல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் அடிக்கடி நடக்கும். நிறைய நட்பை பார்ப்பீங்க. நிறைய பேருடைய லவ் லைஃப் வந்து நல்லா இருக்கும், ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும், தாம்பத்திய உறவு மேம்படும். ரெண்டாவது அந்யோன்யம் நல்லா சிறக்கும். வேலைகள்ல கவனம் தேவை. வேலைகள்ல நிறைய பிரயாணங்கள் இருக்கும், நிறைய இடத்துக்கு போக வேண்டியதா இருக்கும், நிறைய டெபுடேஷன் ஒர்க் இருக்கும், நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஆனா சந்தோஷத்துக்கு எந்த குறைபாடும் கிடையாது. சூப்பரா இருப்பீங்க. ஏகாதசி வருது, அதனால விஷ்ணு சஹஸ்ரநாமம் யார் பண்றாங்களோ இல்லையோ பாராயணம் கண்டிப்பா மிதுன ராசி நண்பர்கள் பண்ணணும். இன்னொன்று, அயோத்தியா ராமன் வழிபாடு பண்ண பண்ண நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். பேசிக்கலி சந்தோஷம் தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது விரயஸ்தானாதிபதி போய் அஷ்டமத்துல உட்காரும் பொழுது இனியும் விரயம் ஜாஸ்தி ஆகுமான்னு கேட்டால் உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ரொம்ப முக்கியமா வீட்டுல பெரியவங்களுடைய உடல் நிகழ்ல கவனமா இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனியில சூரியனும் போய் அங்கே உட்காந்துருக்காரு, அதே மாதிரி புதனும் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த வாரம் இந்த மாசம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் குளறுபடிக்குள்ள போகக்கூடாது. ஆனா வாழ்க்கை துணையோட சப்போர்ட் இருக்கும். எதுவாக இருந்தாலும் சார் நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. ஒரு முக்கியமான முடிவுகள்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பரவசம் அடையக்கூடிய அமோகமான ஒரு காலப்பிரமாணம். இந்த மாதிரி டைம் பீரியட்ல பொதுவாகவே நம்ம என்ன நினைச்சாலும் அது நடக்கும். ஆனா அவசரப்படக்கூடாது. கோபதாபங்கள் வேண்டாம். வண்டி வாகனங்கள்ல மாற்றம் பண்ண முடியும்னா மாத்திருங்க. எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் ஓப்பனாக வைங்க. எதுவாக இருந்தாலும் சரி, யாருக்கும் மறைச்சு காட்டினீங்கன்னா பிரச்சனை கொடுக்கும். நிறைய விஷயங்கள்ல நுணுக்கமாக பார்த்து ஒன்று ஒன்று செய்ய வேண்டியதாக இருக்குது. உடல்நிலைகளில் மட்டும் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு பண்ணணும். அஷ்டமி அன்னைக்கு நீங்க கிருஷ்ணன் வழிபாடு இந்த ஒரு மாசத்துல பண்ணும் பொழுது பீடைகள் பரிகாரமாகும். No doubt. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துல கிட்டத்தட்ட சூரியன், சனி, புதன் மூணுமே கனெக்ட் ஆயிருக்கு. அதனால நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோல் உட்காரலாம். யாரெல்லாம் எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் ரோல் இல்லை, எனக்கு ஒரு வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல வேலை கிடைக்கும். வீட்டில் பெரியவங்க மட்டும் நல்லா பார்த்துக்கணும். மெயினாக யாரெல்லாம் பாஸாக இருக்காங்களோ, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய துவனியில பேசின்னு இருக்காங்களோ, அவளுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கள் ஜெயிப்பீங்க. எட்டுல ராகு போயிட்டு இருக்கனால பொதுவாகவே கண்டங்கள் வர்ற மாதிரி, மரண பயம் கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன சின்ன வலி வேதனைகள் வரும். அது பெருசா எடுத்துக்க கூடாது. வடமாலை போடணும். ஆஞ்சநேயருக்கு வடமாலை போட போட மரண பயம்ங்கிறது போகும். ஆஞ்சநேயருக்கு எப்பவுமே வடமாலை சாத்துறது பயங்கரமான ஏற்றம். அதாவது இந்த காலகட்டங்கள்ல நீங்க பொதுவா ராமபிரான வழிபாடு பண்றீங்களோ இல்லையோ, ஆஞ்சநேய சுவாமியை கண்டிப்பா வழிபாடு பண்ண பண்ண லைஃப்ல கொடுமையான விஷயங்கள், மரண பயங்கள், கண்டங்கள் நிவர்த்தி ஆகும். சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். ஆனா மன சந்தோஷம் கம்மியா இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். ஆஞ்சநேயரை துதிப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது பஞ்சமஸ்தானத்துல நமக்கு பிடித்த இரண்டு கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறது. அதுல சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது. அதனால கண்டிப்பாக காதல் கைகூடும், நினைச்ச காரியங்கள் கைகூடும், வீட்டுல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் அபாரமா நடக்கும். நிறைய பேர் தங்கம் வாங்குவீங்க. குழந்தைகளுக்கு ஏராளமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கிறது. நல்ல காரகத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கிறது. லோன் வாங்கி வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, சில பேர் வண்டி வாகனங்கள் மாத்துறது, இருக்கிற இடத்துல ஒரு சின்னதா ஒரு சேஞ்ச் பண்றது, வேலைகள்ல புதிய மாற்றங்கள் வருவது. ஆனா ஃபுல்லா பிஸியா இருப்பீங்க. பத்து நிமிஷம் கேப்பே இருக்காது. லக்னத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவசியம் இல்லாத டென்ஷன் ப்ரெஷர் எடுத்துக்கூடாது. உடம்புங்கிறது ரொம்ப இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய கொடுக்கும். சில பேருக்கு மறைமுகமான பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு போகும். அதனால விநாயகரை வழிபாடு பண்றது, சீக்கிரம் எந்திரிக்கிறது. தயவு செய்து கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய அத்துணை பேரும், இல்லைன்னா கன்னி லக்னத்துல பிறக்கக்கூடிய அத்துணை பேருமே தயவு செய்து சூரியனை பாருங்க. சூரியனை பார்த்தாதான் உங்களுக்கு பிரச்சனை நிவர்த்தி பெறும். இல்லைன்னா மைண்ட் ஒரு மாதிரி கிளாக்டு மைண்ட் செட், ஒரே டிப்ரெஷன் அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. பேசிக்கலா சந்தோஷத்துக்கு எந்த குறையும் கிடையாது. சந்தோஷங்கிறது எழுபத்தைந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், சொந்த பந்தங்கள், ரத்த பந்தங்கள், பிளானிங் சூப்பரா இருக்கும். பர்ஃபெக்டா பிளான் பண்ணி அடி துவம்சம். அரசியல்ல நிறைய பேருக்கு பதவிகள் கிடைக்கும். பசங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். பெரிய பெரிய ஆட்களுடைய சந்திப்பு கிடைக்கும். என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் நடக்கும்.
ஆனால் பொதுவாகவே வாழ்க்கை துணையோட உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான நபர்கள் வீட்டில் பெரியவங்களா இருக்கலாம், அவங்களாம் கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, எந்த விதத்திலையுமே யாரையும் பகைச்சு கொள்ளக்கூடாது. வெற்றி உங்கள் வசமாகவும் நல்ல பெரிய விஷயத்தெல்லாம் ஈஸியாக பண்ணி முடிச்சிருவீங்க. ஆனால் கொஞ்சம் அமைதியாக ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் வரும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். ஸோ பேசிக்கலி சந்தோஷத்துக்கு குறைபாடு கிடையாது. எண்பது சதவீதம் பொருளாதார ஏற்றம் பார்க்கப்பட தொண்ணூறு சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையான சந்தோஷம் யாருக்குன்னா, யாருக்கு காசு பணம் இருக்கோ அவங்க தான் சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை பொதுவாகவே இயங்கின்னு இருக்கும் அத்தனை பேருக்கும். ஆனா உண்மை என்னன்னா, சந்தோஷம் யாருக்கிட்ட இருக்கும்? காசு பணம் கிடையாது. சந்தோஷமா யார் இருக்கானோ அவங்க தான் வந்து உண்மையான பெரிய பணக்காரங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல ஏன் அதை சொல்றேன்னா, பணத்திற்கு பின்னாடி ஓடாதீர்கள், சந்தோஷத்திற்கு பின்னாடி ஓடுங்கள். உங்களுக்கு பேஷன் எது இருக்கோ அதன் பின்னாடி ஓடுங்கள், பணம் தானாக வந்து சேரும். எல்லாம் டபுள் டபுள் வேலை, ரெண்டு ரெண்டு தடவை எல்லாத்தையும் சேருது. இவ்வளோ உழைக்கிறதுனால என்ன ஒரு நல்லது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு கெடும். உங்கள் உடம்பை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே உடம்பு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் கவனமாக இருக்கணும். குழந்தை பிராப்தம் ஏற்படும், தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரும், ஜலதோஷம், சளி தொந்தரவுகளில் கவனமாக பார்த்துட்டா போகிறோம். நினைச்ச காரியங்கள் கைகூடும். பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்குற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இன்னொன்று, எதிர்பாராத முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட பணம் ஏதாவது வரணும், பூர்வீகத்திலேருந்து பணம் வரணும், வெளிநாட்டிலேருந்து பணம் வரணும், வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அத்தனையும் நடக்கும். தைரியமா இருங்க. பேசிக்கலாக சந்தோஷத்துக்கு குறைபாடு கிடையாது. எழுபது சதவீதம் பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தாந்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பயங்கரமான ஒரு விகட கவின்னு சொல்லுவோம். அதாவது கபட நாடக சூத்திரதாரி அப்படின்னு சொல்லுவோம். பயங்கரமா வர்ண ஜாலத்தை காட்டுவீங்க வாயில, வாயிலேயே வடை சொல்றதுன்னு லோக்கல் பாஷையில சொன்னா அப்படி சொல்லுவாங்க. அதுல பல விஷயங்களை சாதிச்சிருவீங்க. பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம், மதி நுட்பம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். நினைச்ச காரியங்கள் அப்படியே கைகூடுவது, யதார்த்தமான விஷயங்களை ஈஸியா பேசி மல மற்றவங்களை புரிய வைக்கிறது. டிரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமான சொந்த பந்தங்களுடைய நட்பு உருவாகும். நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அத்தனையும் நடக்கும். சந்தோஷமான விஷயங்கள் மிக அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப முக்கியமாக செஸ்ட் பகுதிகள், லங்ஸ் பகுதிகளில் கவனமாக இருக்கணும். வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகளில், மெயினாக தாயாருடைய உடல்நிலைகளில் கவனம் தேவை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எதிர்பாராத பிளானிங்லாம் ரொம்ப அதிகமாக பண்ணிடாதீங்க, பிரச்சனை கொடுத்துரும். பேசிக்கலாக சந்தோஷம்ங்கிறது எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை இருக்கும், ஞானத்தில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேர் வந்து கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள், நரம்புகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். யாருக்கெல்லாம் எது கஷ்டமா இருக்கோ அது ரொம்ப ஈஸியா இருக்கும். எதெல்லாம் மற்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கோ அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். கேட்கறதே காமெடியா இருக்கும், ஆனா அது உண்மை. சில பேருக்கு பதவிகள் வரும், குடும்பத்தில் கூடிய ஒரு நபருக்கு திருமணம் நடக்கும், கல்யாணம் நடக்கும், காது குத்து நடக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான டைமிங். இந்த காலகட்டங்கள்ல உங்க பேச்சு வந்து ரொம்ப அதாவது டாமினேட்டடா இருக்கும், மற்றவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற மாதிரி இருக்கும். ஆஃபீஸ்லயும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அப்படியே தேங்காயை போட்டு உடச்ச மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் நம்ம கவனமா பார்த்து பேசிக்கிறது நல்லது. எதிரிகளை மட்டும் உருவாக்கிறாதீங்க, அதை மட்டும் பார்த்துட்டா போறோம், நினைச்ச காரியங்கள் கைக்கும். ரொம்பவுமே அபாரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும், பொருளாதாரமும் நல்லா இருக்கும், தைரியமா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை தேவை. ஏன்னா ராகு லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு, அதாவது உங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ராகு பொதுவா இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கனால நம்முடைய பேச்சு கவனமாக இருக்கணும். சில இடங்கள்ல தப்பாக புரிந்து கொள்ளப்படும். நம்முடைய பேச்சு ரொம்ப தர்மத்துக்கு மீறி இருக்கலாம். அப்படி இப்படின்னு நிறையா நிறைய என்ன சொல்றது, ஒரு மாதிரி பேசுறது, அது மற்றவங்களை ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும். லக்னத்துல சனி இருக்கறனால கொஞ்சம் கவனமா இருக்கணும், எண்ணங்கள்ல கவனமா இருக்கணும், கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அவசியம் இல்லாம டென்ஷன் ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. ரெண்டாவது, முக்கியமான முடிவுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஆனா கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, இறுக்கி பிடிக்கக்கூடாது, அது கட்டாயிடும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டா போறோம், நினைச்ச காரியங்கள் கைகூடும். சில பேருக்கு நல்ல பதவிகள் கிடைக்கும், சில பேருக்கு பெரிய பெரிய மனுஷாலுடைய சந்திப்பு கிடைக்கும், சில பேருக்கு எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான டைமிங். ஆனா பொறுமை வேணும். என்ன பண்ணும், சனிக்கிழமை சனிக்கிழமை காகத்துக்கு உணவு போடுங்க, தயவு செய்து போடுங்க. மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த வாரம் மாறும். அது புதனுடைய பெயர்ச்சி உங்களுடைய லக்னத்தில் இருக்கறனால கரெக்டாக டைமுக்கு அறிவு வேலை செய்யும், புத்தி வேலை செய்யும். ஸோ சந்தோஷம்னு சொன்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சனி மூன்று காம்பினேஷன். அதனால மூணு பேர் இந்த வாரம் பக்கத்திலேயே இருப்பாங்க. இவங்களுடைய அட்வைஸ்லாம் பயங்கரமா சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா பண்ணணுமா வேண்டாமா நீங்க தான் முடிவு பண்ணணும். லக்னத்திலே ராகுருக்கு உடம்பு ரொம்ப கவனமா பார்த்துக்கணும்.
தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா ஹேண்டில் பண்றது. எதிர்பாராத பிரச்சனை வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, சிக்கல்கள் வரும், எல்லாரும் உங்களை தூரப்படுத்துவாங்க. ஆனா என்ன ரியாலிட்டின்னா உங்க எண்ணங்கள் பத்து மடங்கு உயரும். ஓப்பன் தாட் வரும், ஓப்பன் மைண்டட் தாட் வரும். இந்நாள் வரை பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய மனப்பான்மையில் இருப்பீர்கள். ஆனா இன்ற வாரத்துல இருந்து நீங்க கொஞ்சம் ஓப்பன் அப் ஆவீங்க. சுப செலவுகள் நிறைய நடக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய நடக்கும், பொருளாதாரத்துல நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும், நினைச்ச காரியங்கள் கைகூடும். பணப்புழக்கத்துக்கு பிரச்சனை கிடையாது. தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேருக்கு உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு. இருக்கிற சூழலை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அம்மாவுடைய ஆதரவு கிடைக்கும். சில பேர் ஃபுட்டு பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணி இந்த வருஷம் கண்டிப்பா பெரிய பிளேஸ்மெண்ட்ல உட்காருவீங்க. சொல்லக்கூடிய லெவல்ல பிராண்ட் மாதிரி உருவாவீங்க. சில பேர் விசிட்டிங் கார்டு அடிக்கக்கூடிய அளவுல இந்த வருஷம், அதுவும் மெயினா ஏப்ரல் மே மாசத்துல பிரம்மாண்டமான வளர்ச்சி உண்டு. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் இடமாற்றம் உண்டு. நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம், இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டாக் மார்க்கெட்ல நல்லா சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. சகோதரர் அல்லது சகோதரி இவங்க கூட பார்ட்னர்ஷிப்ல நல்ல விஷயம் நடக்கும். உங்க வீட்டுல கல்யாணம் நடக்கும். அது உங்களுக்கா இருக்கலாம், உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கா இருக்கலாம். அபாரமா இருக்கு இந்த வருடம். பிப்ரவரி இருபதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் தடையாக இருக்கவே இருக்காது. ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணணும், நல்ல ஒரு டீச்சிங் ஜாப்ல உட்காரணும், நல்ல ஒரு வங்கி துறைகள்ல பணிபுரியணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எழுபது சதவீதம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நிலத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், சொந்த தொழில நான் நிற்கணும் சார், சொல்ல தொழில் நான் பண்ணணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நூறு சதவீதம் அதையும் பண்ணுவீங்க. மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கப்படுது இந்த வருடம். அதுவும் மெயினாக செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம்லாம் உங்களை கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு காசு பணம் நல்ல செல்வாக்கு இருக்கும், கெத்தா இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப்படுது. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும். மெயினா மே ஜூன்ல அருமையான ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு வளருவீங்கன்னு சொல்லி. அபாரமான வளர்ச்சி. சில பேருக்கு வெளிநாடு பிரயாணம், சில பேருக்கு முன்னோர்கள் சொத்து வந்து சேர்வது, கலைகள்ல பெரிய பிளேஸ்மெண்ட் உட்காரு, ரொம்ப சூப்பரா இருக்க போறதுன்னு சொல்லலாம். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல எதிரிகளை நம்ம வந்து உருவாக்காம இருக்கணும். ரெண்டாவது ஒரு புது ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க. முழுக்க ஒரு வேலை பண்ணணும், ஒரு நம்ம வந்து அந்த இடத்துல இருந்தாதான் செட் ஆகும்னு சொல்ற மாதிரி ஃபுல் டைம் வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பர்மனண்டா கான்ட்ராக்ட் பேசிஸ்லாம் இல்லாமல், டெம்பரவரி பேசிஸ்லாம் இல்லாமல் பர்மனண்ட்டாக உங்களுக்கு அந்த இடத்துல வேலை கிடைக்கும். அந்த வேலையை நீங்கள் தொடர்ந்து எடுத்து பண்ணலாம், நல்லா இருக்கும்னு சொல்லலாம். சில பேருக்கு நல்ல ஒரு லோன் வாங்கி ஒரு அருமையான வீடு கட்டக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கணவன் மனைக்குள்ள விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா டிவோர்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. எந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கீங்களோ, பொறுமையாக இருக்கீங்களோ நல்லது. கொஞ்சம் மாத்திரை மருந்து எடுத்தால் தப்பு கிடையாது. உடனே வந்து எனக்கு என்ன இப்படி பிரச்சனையை, நான் சின்ன வயசு எனக்கே இப்படி ஆகிப்போச்சு அப்படிலாம் ஃபீல் பண்ணக்கூடாது.
இதெல்லாம் வந்து கர்ம பிராப்தம். இது பண்ண பண்ண நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள். பொதுவாகவே பகைமையை மட்டும் இந்த ஒரு வருடம் நீங்க உருவாக்காம இருந்தாவே சூப்பரா இருப்பீங்க. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கல்யாணம் நடக்கும். வேற்று மொழி மனிதர்கள் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். நிறைய பேர் மிடில் ஈஸ்ட் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு எதிர்பாராத, அதாவது குழந்தை பிராப்தம் ஏற்படும். அது எப்படி சார் எதிர்பாராத, நம்ம பிளான் பண்ணல சார், அது தானா நடந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதுவும் மெயினா ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நான்காம் தேதி பிறந்த நபர்களுக்கு எதிர்பாராத தனப்பிராப்தம். சில பேருக்கு இன்சூரன்ஸ் மூலியமா பணம், சில பேருக்கு இந்த எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும், சில பேருக்கு அரசாங்க உத்தியோகத்துல, சில பேருக்கு தீயணைப்பு துறைகள்ல, சில பேர் காவல்துறைகள்ல, சில பேர் விஜிலன்ஸ்ல, இன்கம் டேக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது கவர்மெண்ட்ல பிளேஸ் ஆவீங்க கண்டிப்பா, அதுல டவுட் கிடையாது. வீட்டுல பெரியவங்களை மட்டும் கவனமா பாத்துக்கணும். எந்த இடத்துலையுமே யாரையும் அகௌரவப்படுத்துற மாதிரி நீங்க பேசியிருக்க கூடாது. அது மட்டும் பார்த்துட்டா போதும், நினைச்ச காரியங்கள் பிரம்மாண்டமா இருக்கும். எல்லாமே பிளான் பண்ண மாதிரியே பிரம்மாண்டமா செழிக்கா நடக்கக்கூடிய அபாரமான வருடமாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்க நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.